ஹரி ஓம். அக்ஷதை இருக்கா எல்லாருக்கும்? அக்ஷதை எடுத்து இடது கையில வச்சுட்டு வலது கையால மூடிக்கோங்க. வலது கையால மூடிட்டு வலது தொடை மேல வச்சுக்கோங்க.
வலது ரைட்டு.
இடது கையில அக்ஷதை வச்சுட்டு வலது கையால மூடிட்டு வலது தொடை மேல வச்சுக்கணும். ஓகேவா? சரி. மன்வந்தரே அஷ்டாவிंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षष्ठी संवत्सराणां मध्ये विश्वावसु संवत्सरे दक्षिणायने वर्ष ऋतौ कटकमासे कृष्णपक्षे नवम्यां सुतिथौ शुक्रवासरयुक्तायाम् अश्विनी नक्षत्रयुक्तायां शुभयोग शुभकरण विशेषण विशिष्टायां अस्यां शुभतिथौ ममोपात समस्त दुरित क्षयद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थम् अस्माकं सहकुटुम्बानां क्षेम स्थैर्य वीर्य विजय आयुः आरोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धर्म अर्थ काम मोक्ष चतुर्विध पुरुषार्थ फल சித்தியர்த்தம் விவேக வைராக்கிய முமுட்சுத்வ சித்தியர்த்தம்.
வைராக்கிய
ரவுண்ட் அடிச்சே காட்டிடுறேன்.
இனிமே நம்ம புத்தகத்துல சொல்லப்பட்டபடி அப்படியே ஃபாலோ பண்ண போறோம்.
எல்லா புத்தகம்
எல்லாருக்கும் ஐந்து கரத்தனை தெரியும் நினைக்கிறேன். சேர்ந்தா போல சொல்லிக்கலாமா? விநாயகரை மனசுல நினைச்சுக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ரத்தையோட பண்ணணும். ஸ்ரத்தாவான் லபதே ஞானம். அதனால be totally relax. Body mind relax இருந்தா வெளியில இருக்கிற வெக்க நம்மள ஒண்ணும் பண்ணாது. ஓகே, சரி, ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி இளம்பினை தோளும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எல்லாரும் விளக்கு ஏத்திட்டீங்க இல்லையா? ஏத்தாதவங்க ஏத்திக்கோங்க. இப்போ ஏற்ற மாதிரி பாவிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிக்கலாம். நான் சொல்றேன், நீங்க ரிப்பீட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நாளைக்கு நீங்க வீட்டுல விளக்கேற்றும் பொழுது கூட என்ன மந்திரம் சொல்லணும்னு தெரியலனாக்கா இந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க. ஓகே, இது நம்ம சனாதன தர்மத்துல சொல்லப்பட்ட மந்திரம். ஒரு முறை சொல்ல ரிப்பீட் பண்ணிக்கோங்க. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதா சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதிர்நமோஸ்துதே. இப்போ முன்னெல்லாம் நம்ம ஒற்றுமையா வாழ்ந்தோம். பொருளாதாரத்துல மட்டும்தான் பலகீனமா இருந்தோம். இன்னைக்கு உல்டா இல்லையா? பொருளாதாரம் வளர்ந்தாச்சு, என்ன இல்லை, ஒற்றுமை வேணும் இல்லையா? அதுக்காக அடுத்த ஒரு மந்திரம். ஊதுபத்திய வாழைப்பழத்துல குத்தக்கூடாது. ஓகே, ஊதுபத்திய வாழைப்பழத்துல குத்தக்கூடாது. ஸ்டாண்ட் இருந்தா ஸ்டாண்ட்ல குத்துங்க, இல்லைனாக்கா தட்டு ஓரமா வைங்க. இப்ப அடுத்தது நெய்வேத்தியம். வெத்தலை பாக்கு இருக்கா? மாம்பழம் இருக்கா? சாரி, வாழைப்பழம் இருக்கா? பஞ்சதரணியில தண்ணி கொண்டு இருக்கீங்களா? தீர்த்தம் இருக்கா? தீர்த்தம் உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. ஹரிஓம். யாரும் மணி அடிக்காதீங்க. உள்ளங்கையில 3 கரண்டி தீர்த்தம் கையில எடுத்துக்கிட்டீங்களா? நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிட்டே அந்த வாழைப்பழ நெய்வேத்தியம் இருக்கு இல்லையா, அதை 3 தடவை வட்டம் போடணும். அது பேர் பரிசேஷனம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ரைட்டு. இப்ப சொல்ற மந்திரம் சொல்லிட்டீங்களா? ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இப்ப கையில மீத இருக்கிற ஜல தீர்த்தத்தை 2-3 தடவை பழம் மேல தெளிச்சுக்கோங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க எல்லாம் குழந்தைங்களை வளர்த்தவங்க தான். 5 மந்திரம் இருக்குது, சொல்றேன். ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கவனிங்களேன். ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா.
ஓம் சமானாய ஸ்வாஹா. ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. ஒரு ஸ்பூன் தீர்த்தம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. ஆர்கனைசர்
கற்பூரம் இல்லாம எனக்கு கொஞ்சம் கொண்டு வர சொல்லிட்டா கூட கொண்டு வந்திருப்போம்.
ஆர்கனைசர் யாருமே இல்லை, எல்லாம் ஓடிடுவாங்க. இதெல்லாம் நான் பக்கா பிளான் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்போம். ஈஸி உட்கார்ந்து. புக்ல இருக்கிற அந்த ஆரத்தி பாட்டை சொல்றேன், நீங்க ரிப்பீட் பண்ணிக்கோங்க. நீங்க ஆத்ம போய் ஓம் ராஜாதிராஜாய பிரசத்ய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. எல்லாரும் கற்பூர ஆரத்தி கண்ணில் ஒத்திக்கோங்க. இருந்த இடத்துல இருந்த மனைக்கே. இப்போ அடுத்தது க்ஷமாபன மந்திரம் புக்கில் இருக்குது. நாம பூஜை பண்ணும்பொழுது கவனச்சிதறல்கள் ஏற்பட்டிருக்கலாம், தவறுகள். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்யாத்மனா வா பிரகிருதேர் ஸ்வபாவாத் கரோமி யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஸ்ரீமன்னாராயணாயேதி சமர்ப்பயாமி. கையில இருக்கிற தீர்த்தத்தை விளக்குக்கு முன்னாடி அம்பாளுடைய பாதத்துல ஊத்திக்கோங்க. இப்போ நம்முடைய பிரார்த்தனை நேரம். பகவானை நாம சந்தோஷப்படுத்திருக்கிறோம் இல்லையா? பகவான் இப்ப நம்மளை சந்தோஷப்படுத்தணும். கண்களை மூடிக்கோங்க. நான் 2 ஓம் சொல்றேன். முதல் ஓம் சொன்னதுக்கு அப்புறம் உங்க பிரார்த்தனையை ஆரம்பிச்சுக்கோங்க. இன்னொரு ஓம் சொல்லும் பொழுது பிரார்த்தனையை முடிச்சுக்கோங்க. Please close your eyes, sit straightly. கண்கள் மூடியபடி இருக்கட்டும். இப்ப சொல்றது மட்டும் 3 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
நல்லபடியா முடிச்சோம்.
ஓகே.